போராட்டக் குழுவினர் பிரதமர் வீடு நீதிமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தின் முக்கிய பகுதிகள் ஆகியவற்றுக்கு தீ வைத்திருக்கின்றனர் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த காவல்துறையினர் நிறைந்த பகுதியில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்து கண்ணீர் புகை மற்றும் சூடு நடத்தி கூட்டத்தை கலைக்க முயற்சி செய்து வருகின்றனர் இந்த நிலையில் கைப்பந்து போட்டிகளை நடத்துவதற்காக உபாசனா கிளியன்ற இந்திய பெண் நேபாளத்துக்கு சென்றிருந்த நிலையில் அவர் தங்கியிருந்த ஹோட்டல் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கின்றது இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்றில் நான் நான் தங்கியிருந்த என்னுடைய உடைமைகள் முழுவதும் அறையில் இந்த தீவைக்கப்பட்டது அவர்களுக்கு அனுப்புகின்றேன் தயவு செய்த இந்திய தூதரகமும் உதவக்கூடிய அனைவரும் எங்களுக்கு உதவ வேண்டும் என கில் கோரிக்கை வைத்திருக்கின்றார் மேலும் தான் ஸ்பாவில் இருந்த போது பெரிய தடிகளுடன் ஒரு கும்பல் தன்னை துரத்தியதாகவும் அதிர்ஷ்டவசமாக தப்பியோடி உயிரை காப்பாற்றிக் கொண்டதாக அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தி இருக்கின்றனர் மேலும் நிலைமை சீராகும் வரை அனைவரும் தாங்கள் தங்கியிருக்கும் இடத்திலேயே பாதுகாப்பாக இருக்குமாறும் எடுத்துரைத்திருக்கின்றனர் मैं इंडियन एम्बेसी से रिक्वेस्ट करती हूँ कि वो प्लीज़ हमारी हेल्प करे जितने लोग हमारी हेल्प कर सकते हैं प्लीज़ हेल्प करें मैं यहाँ पोखरा नेपाल में फंसी हुई हूँ मैं यहाँ पे एक वॉलीबॉल लीग होस्ट करने आई थी और अभी फिलहाल हमारा जो होटल है जहाँ पे मैं रुकी थी वो जला दिया गया है मेरा सारा लगेज मेरा सारा सामान मेरे रूम में था और वो होटल को पूरा जला दिया मैं स्पा में थी और वहाँ पर पीछे मेरे लोग भाग रहे थे बहुत बड़े डंडे लेके और मैं जैसे जैसे अपनी जान बचा के बस वहाँ से बाहर निकली हूँ एक बहुत रिक्वेस्ट है आप सबसे बहुत बड़ी कि आप में से जो यहाँ पे हेल्प कर सकता है प्लीज़ करें बहुत बुरी हालत है यहाँ पे जगह जगह रोड पे आग लग रही है यहाँ पे टूरिस्ट को भी नहीं छोड़ रहे हैं उनको कोई फ़र्क नहीं पड़ता कि यहाँ पे कोई टूरिस्ट है यहाँ पे कोई काम करने आया है वो हर जगह बिना सोचे समझे आग लगा रहे हैं और यहाँ पे बहुत ज़्यादा बुरी हालत हो गई है हमें नहीं पता हम यहाँ पर कितनी देर तक रहेंगे दूसरे होटल में पर मैं बस रिक्वेस्ट करती हूँ इंडियन एम्बेसी से कि प्लीज़ ये वीडियो ये मैसेज उन तक प्लीज़ पहुँचाया जाए हाँ जोड़ के रिक्वेस्ट है आप सबसे प्लीज हेल्प अस यहाँ पे बहुत सारे लोग हैं मेरे साथ और हम फंसे हुए हैं यहाँ पे लोग अंदर यार लोग अंदर चले गए हो रहा है ऐसा कीजिए ना